ஹலோ மக்களே, நாய் பிரச்சனை நம்ம நாட்டுல பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. நாய் தொல்லை அதிகமா இருக்கிறதுனால சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிருக்காங்கன்னா, எல்லா ஸ்ட்ரீட் டாக்ஸையும் பிடிச்சி ஷெல்டர்ல கொண்டு போய் வச்சு பாதுகாக்கலாம்னு சொல்றாங்க.
To immediately catch and sterilize straydogs permanently to shelters.
But அதுக்கு எகென்ஸ்டா animal welfare organisation, PETA, dog lovers இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி ஸ்ட்ரீட் டாக்ஸை நீங்க புடிச்சிட்டு போனா இங்க ஸ்ட்ரீட்டுக்கும் பாதுகாப்பு இல்ல, அந்த டாகுக்கும் பாதுகாப்பு இல்ல. சோ அதுக்கப்புறம் தான் விஜய் டிவி நீயா நானால இந்த டிபேட் வந்துச்சு. சோ டிபேட் முடிஞ்சதுக்கு அப்புறம் டாக் லவர்ஸ சோசியல் மீடியால போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
ஆக்சுவல் ப்ராப்ளம் எங்க ஸ்டார்ட் ஆச்சுன்னா, ஜூலை டுவெண்ட்டி எயிட்ல சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பொதுநல வழக்கு வந்துச்சு. அதாவது தெருநாய் கடி அதிகமாயிட்டே வருது, rabies தொற்றும் அதிகமாகுது, இதனால நிறைய உயிரிழப்புகளும் நேருது.
On its own last month that if any individual or organization comes in the way of picking straydogs or rounding them up, it will proceed to take action against.
இதை கட்டுப்படுத்தணும்னு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாங்க. இதுக்கு சுப்ரீம் கோர்ட் ஃபர்ஸ்ட் என்ன ஆர்டர் போட்டாங்கன்னா, எல்லா ஸ்ட்ரீட் டாக்ஸையும் பிடிச்சி ஷெல்டர்ல போட்டலாம், ஒரு பாதுகாப்பு மையத்துல போட்டு நல்லா பராமரிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஆர்டருக்கு எகென்ஸ்டா நாய் ஆர்வலர்கள் நிறைய பேரு இந்தியா முழுக்க ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி கொண்டு போய் வைக்க கூடாதுன்னு சொன்னாங்க. சோ அதுக்கப்புறமா ரீ ஆர்டரா செகண்டா ஒண்ணு வந்துச்சு. அதுல என்ன சொன்னாங்கன்னா, எல்லா ஸ்ட்ரீட் டாக்ஸையும் புடிச்சு கொண்டு போய் ஃபர்ஸ்ட் ஸ்டெர்லைஸ் பண்ணணும், அனிமல் பர்த் கண்ட்ரோல் குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும், அடுத்து வேக்சினேட் பண்ணணும், இதெல்லாம் பண்ணிட்டு எங்க புடிச்சோமோ அதே தெருவுல விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த செகண்ட் ஆர்டர்ல இன்னொரு கண்டிஷன் என்ன போட்டாங்கன்னா, no more feeding hereafter. அதாவது இனிமேல் ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு நம்ம சாப்பாடு பிஸ்கெட்டோ போடக்கூடாது. ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு நாள் போடுவோம், ரெண்டு நாள் போடுவோம், மூணாவது நாள் போடலன்னா அது வேற ஒருத்தர்கிட்ட போய் குரைக்கும். இன்னொன்னு, டாக்ன்றது நல்லா தேடி தேடி எனர்ஜி எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணி ஃபுட்டை சாப்பிட வேண்டியது. அதுகளுக்கெல்லாம் உட்கார்ந்த இடத்துல இருந்தே நம்ம சாப்பாடு போட்டா நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு கொழுத்துட்டு தன்னோட எனர்ஜி எங்க வேஸ்ட் பண்றேன்னு தெரியாம குழந்தைகள்ட்டையும் மக்கள்கிட்டயும் போய் குரைச்சு கடிக்க ஸ்டார்ட் ஆயிடும். இது எல்லாத்துக்கும் மெயின் ரீசன் என்னன்னா டாகோட பாப்புலேஷன் தான். இந்தியால தான் six point five crore of dogs வந்துட்டு இருக்கு. வேர்ல்ட்லயே இந்தியா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அதுலயும் தமிழ்நாட்டுல தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா சென்னை தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். Rabies தொற்று சென்னையில தான் அதிகமா இருக்கு. வருஷத்துக்கு இருபதாயிரம் பேர் இறந்துட்டு இருக்காங்க. அப்ப எல்லா டாக்குக்கும் ஏபிசி அனிமல் பர்த் கண்ட்ரோல் பண்ணலாம் நீங்க சொல்லலாம். பட் அது பண்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. அது ஒரு ஓபன் சர்ஜரி. எல்லா நாய்களையும் கூட்டிட்டு போயிட்டு மேனுவலா ரீப்ரொடக்டிவ் ஆர்கனை எடுத்துருவாங்க.
சோ அது பண்ணதுக்கு அப்புறம் உடனே வெளியில விட மாட்டாங்க. செவன் டு டென் டேஸ் அந்த நாய்களை நல்லா பராமரிக்கணும். ஒரு நாயை ஏழுல இருந்து பத்து நாள் பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம். சோ இந்தியா முழுக்க இருக்க எல்லா நாய்க்கும் ஏபிசி பண்றது ரொம்பவே சாத்தியமற்றது. அதே மீறி பண்ணா ஒரு டென் பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணலாம். சோ இந்த பக்கம் ஏபிசி பண்ணா அந்த பக்கம் குட்டிகள் அதிகமாயிட்டே போகும். நாய்கள்லாம் மனுஷங்க மாதிரி ஒன்னு ரெண்டு குட்டியா போடுது, நாலுல இருந்து எட்டு குட்டி வரைக்கும் போடுது. சோ இந்த பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப சிரமம். செகண்ட் ரீசன் என்னன்னா, rabies தொற்று பத்தி யாருக்குமே அவேர்னஸ் இல்ல. இப்போ ஒரு தெருநாய் வந்து கடிச்சதுன்னா அவங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் வரும்னு சொல்றேன். த்ரீ வீக்ஸ்ல இருந்து த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் எப்ப வேணா அந்த சிம்டம்ஸ் வரலாம். சோ rabiesன்றது ஒரு வைரஸ். அது நம்ம உடம்புக்குள்ள போனதுக்கு அப்புறம் மூளைக்கு போச்சுன்னா கன்ஃபார்ம் அவங்க டெத்து தான். அதுல இருந்து உயிர் பிழைக்கவே முடியாது. அதுக்கு எந்த வித மருந்தும் கண்டுபிடிக்கவே இல்லை. ஸ்டார்டிங்ல என்னென்ன சிம்டம் வரும்னா தலைவலி, உடல் சோர்வு, வாந்தி இந்த மாதிரிலாம் வரும். போக போக ஏரோபோபியான்னு வரும். அதாவது காத்துனாலே ரொம்ப பயப்படுவாங்க. ஃபேன் அதிகமா வச்சாலும் பயப்படுவாங்க. அடுத்து தண்ணிய பார்த்தாலும் பயப்படுவாங்க. ஹைட்ரோபோபியான்னு சொல்லுவாங்க. தண்ணி முழுங்க முடியாது. சோ தண்ணிய பார்த்தாலே ரொம்ப அலறுவாங்க. சோ அடுத்து வெளிச்சத்தை பார்த்தாலும் பயப்படுவாங்க. இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் வந்து அவங்க மூளைக்கு அந்த வைரஸ் போய் கோமாக்கு போயிட்டு டெத் ஆயிடுவாங்க. தெருநாய் கடிச்சா கண்டிப்பா வேக்சினேஷன் போட்டே ஆகணும். இல்ல நீங்க வீட்டுல ஒரு நாய் வளர்க்குறீங்கன்னா நீங்களும் ஒரு வேக்சினேஷன் போட்டிருக்கணும், நாய்க்கு ஒரு வேக்சினேஷன் போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் அது கடிச்சதுன்னா பூஸ்டர் டோஸ்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அது போடணும். சோ இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறமும் அந்த வைரஸ் வந்து கண்ட்ரோல் ஆகலைன்னா அது கண்டிப்பா மூளைக்கு தான் போகும். Rabies தொற்று இருக்க நாயை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, நாய்கள் சிலது ஆக்ரோஷமா இருக்கும், ரொம்ப அக்ரஸிவா இருக்கும், வெறி பிடிச்ச மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கும், வாயில வந்து உமிழ்நீர் அதிகமா சுரக்கும். சோ இந்த மாதிரி நாயெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா உடனே கார்பரேஷனுக்கு கால் பண்ணிடுங்க. நாய் தொல்லை அதிகமா இருக்கிறதுனால மார்னிங் யாரும் ஜாகிங் போக முடியல, குழந்தைகள்லாம் தெருவுல விளையாட முடியல, லேட் நைட் பைக்ல போனா பின்னாடியே துரத்திட்டு வருது. இதனால நிறைய ஆக்சிடென்ட்ஸும் நடக்குது. சோ இதுக்கு ஒரு சொல்யூஷனா தான் ஸ்ட்ரீட் டாக்ஸ் எல்லாம் ஷெல்டர்ல போடணும்னு சொல்லிருக்காங்க. சோ ஷெல்டர்ல தான் போடணும்னு சொன்னாங்களே தவிர யாரும் கொல்ல சொல்லல. அதுலயே நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அங்க சிசிடிவி கேமராஸ் எல்லாம் கண்டிப்பா இருக்கும். நிறைய ஹைஜீனிக் அண்ட் ஹெல்தி ஃபுட்ஸ் எல்லாம் தருவாங்க. நல்லா பாதுகாப்பாங்க, பராமரிப்பாங்க. அதுக்கும் ஸ்டெர்லைஸ் பண்ணி கண்டிப்பா வேக்சினேஷன் எல்லாம் பண்ணுவாங்க. சோ கவர்மெண்டா அவங்க வேலையை செய்ய விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துடன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye.